இன்று ஊட்டியில் நடைபெறுத்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இப்பொழுது ஊட்டியில் வாழ்கின்ற சமுதாய மக்கள் மதுதிரின மக்கள் மற்றும் தேவாந்திர மக்கள் கன்னட ஒக்கிய மக்கள் மற்றும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்பதற்காக நான் எங்களது முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் மாவட்ட தலைவர் தருமன் அவர்களும் கே பி முருளாஜன் அவர்களும் அப்படி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் என்ற மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்படுகிறோம் மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாநில அரசு மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை மத்திய அரசுக்கும் எடுத்து சொல்வதற்கும் இதற்கே இந்த பகுதி மக்களுடைய முக்கியமான கோரிக்கையாக தேயிலைக்கு அதிக பச்சை தேயிலைக்கு அதிக விலை வேண்டும் என்றும் இந்த பகுதியில் கட்ஃபிளவர் அவர்களுக்கு அந்த கட்ஃபிளவருக்கும் விலை வேண்டும் என்றும் பிறகு கட்டிட அனுமதிக்கு காலதாமதம் அமைந்தது மின்கட்டண வசதி சாலைகள் வசதி போன்ற பல்வேறு

வீடு கொடுக்கற திட்டமாக இருந்தாலும் சரி விவசாயிகளுக்கு கொடுக்கற நிதிகளாக இருந்தாலும் சரி எல்லாமே அறுபது சதவீதம் மத்திய அரசு மாநில அரசு தாங்களே கொடுக்கற மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்க உதாரணமாக ரேஷன் கடைகள்ல எல்லா எல்லா பொருளுக்குமே மத்திய அரசு இனாமா கொடுக்கணும் கொடுக்குறாங்க அது தாங்கள் கொடுக்கற மாதிரியே காட்டிட்டு இருக்காங்க அது மட்டும்தான் இந்த ஆட்சியை பொறுத்து மட்டும்தான் செவிலியர்கள் பிரச்சனை இடைநிலை ஆசிரியர் போராட்டம் நடத்துகிறார்கள் தூய்மைப் பணியாளர் போராட்டம் நடத்துறாங்க தலைமை கழகத்துல வந்து அரசு ஊழியர்கள் போராட்டம் நடத்துறாங்க ஆறாம் இருந்து அவங்களும் போராட்டம் நடத்த இந்த ஐந்து ஆண்டு காலம் மக்கள் போராடியே கொண்டே இருக்கிறார்கள் தவிர இந்த ஆட்சியில் எந்த விதமான நன்மையும் மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இந்த ஆட்சியில் விஜயம் மட்டுமில்லை யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது இப்ப அரசினுடைய உரைகளை சொல்றோம் தனிப்பட்ட முறையில் நானோ திரு அண்ணாமலை அவர்களோ யாரையும் தனிப்பட்ட முறையில் நாங்க யாரையும் விமர்சனம் பண்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெறுப்பு அல்லது இன்னும் ஒரு தொண்ணூறு நாள் கூட்டணி கட்சியின் வரும் இன்னைக்கு மக்கள் எங்களுடைய பக்கம் இருக்கிறாங்க நான் இவ்வளவு சொன்ன போராட்டம் கூட திரு அண்ணாமலை அவர்கள் நிறைய பேசுனாங்க பொதுக்கூட்டத்திலே பேசுனாங்க தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதி இப்போது நாங்கள் அஇஅதிமுக உடன்பாடு செய்திருக்கிறோம் தொடர்ந்து பல கட்சிகள் வரும் திமுக இந்த நாட்டை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்றால் எல்லா கட்சிகளும் வந்தால் நல்லது சொல்றீங்க

அதுவும் அப்போ உள்ள என்ன அண்ணாத்தி இந்தியாவோடைய கொள்ளவி ஒரு காமன் முனிமம் போகிறோம் ஒரு கொள்கை எங்களுடைய கொள்ளை தமிழ்நாட்டில் மது வளக்கு இருக்கக்கூடாது ஆனால் அதே நேரத்துல அண்ணாத்தி இந்தியாவோடைய என்னன்னு நம்ம பார்ப்போம் அவங்க வந்து மதுவான இருக்கணும் அவங்க கொள்ளி அது காமன் முனிமன்றி தான் எங்களுக்கு காமன் முனிமம் புள்ளாமருக்கு உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க சில கருத்துல வந்து உடன்பாடு இருக்கும் சில கருத்து உடன்பாடு இருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி எயிட்டம் திமுக ஆட்சி அகற்றப்படும் இதுதான்